என்ன பண்ணுறதுன்னு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை கடன் பிரச்சனை உங்களுக்கு சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறேன். கடன்ன்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது பார்த்தீங்களா, அது சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சீக்கிரம் கடனை மற்றவங்களுக்கு அடைக்க வேண்டியது சீக்கிரம் கொடுத்துட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது, முழுசாக பாருங்கள். பேங்க்ல நான் இஎம்ஐ கட்டுறேங்க, அந்த நேரத்தில் எப்படிங்க நான் பணம் கட்டுறதுன்னு கேட்குறீங்களா? வரேன், வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தனி பர்சன் கிட்ட வாங்கியிருக்கீங்க, அந்த ஊர்லேயே இல்லைங்க, அவர்கிட்ட எப்படிங்க நான் பணம் கொடுக்குறது? வெயிட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எந்த ரூபா நோட்டு வச்சிங்களோ அதை அவருக்கு தான் கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. அது அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான். ஒரு தடவை செஞ்சால் உடனே கிளியர் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால், ஒரு தடவை செஞ்சால் அந்த நேரத்துக்கு எவ்வளோ கிளியர் ஆகணுமோ அவ்வளோ கிளியர் ஆகும். ஒவ்வொரு செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவ்வளோ கிளியர் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. கடன் பிரச்சனை நான் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதாவது கடன் வாங்கினது திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னமும் என்னால் அடைக்கவே முடியலங்க. வட்டி கட்டிட்டேன், அசலும் சேர்த்து கட்டிட்டேன், இன்னமும் நான் கட்ட வேண்டியது இருக்குது. உண்மையாகவே நான் கடன் திருப்பி கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான பொருளாதாரம் கிடைக்க மாட்டேங்குது. நான் கடன் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஃபோனில் கேட்குறாங்க, ஒரு பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கிறோம், இல்லை ஒரு மனிதர்கிட்ட கடன் வாங்கிக்கிறோம், தனியார் மனிதர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறோம், என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன பண்ணுறதுன்னே நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை கடன் பிரச்சனை உங்களுக்கு சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறேன். கடன்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது பார்த்தீங்களா, அது சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சீக்கிரம் கடனை மற்றவங்களுக்கு அடைக்க வேண்டியது சீக்கிரம் கொடுத்துட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது, முழுசாக பாருங்கள். மைத்ரேயி முகூர்த்தம் அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மைத்ரேயி முகூர்த்தம் பற்றி நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூலை மாதம் வரக்கூடிய ஏழாம் தேதி ஏழாம் தேதி ஜூலை மாதத்தில் ரெண்டு ஐம்பத்தி எட்டுலேருந்து அஞ்சு பத்து வரையிலும், சரிங்களா? டே டைமில், ஏர்லி மார்னிங் இல்லைங்க, சாயங்காலம் மத்தியானம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஐம்பத்தி எட்டுலேருந்து அஞ்சு பத்து மணி வ அஞ்சு பத்து வரையிலும் மைத்ரேயி முகூர்த்தம் அப்படின்னு ஒரு முகூர்த்தம் இருக்குங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி மைத்ரேயி முகூர்த்தமும் கடன் அடைக்கிறதுக்கான சரியான நேரம் இது. இப்போ பேங்க்ல நான் இஎம்ஐ கட்டுறேங்க, அந்த நேரத்தில் எப்படிங்க நான் பணம் கட்டுறதுன்னு கேட்குறீங்களா? வரேன், வெயிட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு தனி பர்சன் கிட்ட வாங்கியிருக்கீங்க, அந்த ஊர்லேயே இல்லைங்க, அவர்கிட்ட எப்படிங்க நான் பணம் கொடுக்குறது? வெயிட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் சொல்கிறேன் நான். சரி, ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ணுங்க, மைத்ரேயி முகூர்த்தம் ஆரம்பிக்கும் போது ஒரு பிரியாணி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. எங்கேயும் ஓட்டையே இல்லாமல் கிழியாத முழு பிரியாணி இலை வாங்கி வச்சுக்கோங்க. கடைங்களில் கிடைக்குது. ஒரு பிரியாணி இலைன்னு கேளுங்க, காமிப்பாங்க. ஒரு நல்ல பெரிய பிரியாணி இலையை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை கலரில் எழுதக்கூடிய பென். ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, க்ரீன் கலர் பெண்ணில் எழுதுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அவர் என்ன பண்ணார், பிரியாணியில் எழுதிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அது வந்து வேறு கலரில் இருந்துச்சு, பிளாக் கலரில் இருந்துச்சு. நான் கேட்டேன், என்ன சார் பிளாக் கலரில் எழுதி, நான் க்ரீன் கலரில் சார் எழுது, க்ரீன் கலர் பெண்ணில் தானே எழுத சொன்னேன் அப்படின்னா, சார் பாருங்கள் பேனா க்ரீன் கலரில் தான் இருக்குது அப்படின்னாரு. அப்போ அந்த மை அந்த இங்க் இருக்குது பாருங்கள், அது க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இருக்கணும். அந்த மாதிரி பேனா வாங்கிக்கோங்க. கிளிட்டரிங் பேனா வாங்கலாம் நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனால் கிளிட்டரிங் பேனாவில் ஒரு விஷயம் என்னென்னா, எழுதிட்டு மை அதுவும் அந்த பிரியாணியில் எழுதிட்டு கையை வச்சு இப்படி தேய்ச்சா போயிடும். அதனால் கிளிட்டரிங் பேனா வேணாம், ஜெல் பேனா, ரீஃபில் பேனா, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கோங்க. க்ரீன் கலரில் ஸ்கெட்ச் கிடச்சா கூட ரொம்ப நல்லது. க்ரீன் கலர் எழுதணும், சரிங்களா? என்ன எழுத போறீங்கன்னு கேட்குறீங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ, இப்போ ஒரு கோடி ரூபாய் ஒரு கடன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? இப்போ சுப்பிரமணிய சாமின்னு வச்சுக்கோங்க, முருகர் அவர் தான், அவருக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கணும்னு நினச்சிக்கோங்க. நான் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து விட்டேன். எப்படி? இன்னும் நான் கொடுக்கல, ஆனால் கொடுத்து விட்டேன் அப்படின்னு நீங்கள் இங்கே எழுதுங்க. எழுதிட்டு இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுக்க போறீங்க? இப்பொழுது நான் ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன். என்னங்க ஒரு கோடி ரூபாய் எங்கே இருக்குது? ஐநூறு ரூபாய் இப்போ என்ன இருக்கோ அதானே கொடுக்க முடியும். ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த அந்த அமௌண்ட் ரூபா நோட்டு இருக்கு பாருங்க, அந்த ரூபா நோட்டை எடுத்து அந்த பிரியாணி இலை மேலே வச்சிருங்க. வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சிருங்க. எப்போ? மைத்ரேய முகூர்த்தம் ஆரம்பிச்சதுலேருந்து எடுத்து வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போகட்டும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா என்ன எடு அதுக்கப்புறமா எடுத்து என்ன பண்ணுங்க, அந்த பர்சனை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அந்த பர்சனை பார்க்க முடியும்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐயாயிரம் ரூபாயில இந்த ஐநூறுரூபா நோட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஐநூறுரூபா தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐநூறுரூபா நோட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ரூபா நோட்டு வச்சீங்களோ அதை அவருக்கு தான் கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, அது அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் செய்யணும். நான் இஎம்ஐயில் கட்டுறேன், நான் ஜிபேல பண்ணுறேன், நான் பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறேன் இப்படி நினச்சிங்கன்னா, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணதா இருந்தால் அந்த ஐநூறுரூபா நோட்டு சேர்த்து வச்சு டெபாசிட் பண்ணுங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்காக, கடன் அடைக்கிறதுக்காக. நான் ஜிபே பண்ணுறேங்க, என் அக்கௌண்ட் ஏற்கனவே அமௌண்ட் இருக்குங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்படியும் ஒரு அக்கௌண்ட் உங்களுக்கு வச்சுருப்பீங்களா, பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்களா, அந்த அக்கௌண்ட்டில் போய் நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள் இந்த ஐநூறுரூபா நோட்டை, இந்த அமௌண்ட்டை. நீங்கள் எந்த நோட்டு எடுத்து வச்சுருக்கீங்களோ அது கூட வேறு ஏதாவது சேர்த்து டெபாசிட் பண்ணால் இந்த அமௌண்ட்டை இந்த கடனுக்காக அடைக்கிறதுக்காக தான் நான் டெபாசிட் பண்ணுறேன்னு அப்புறமா கூட நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டை அப்போ எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, எடுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, இந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், சரிங்களா? கொடுத்துட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டேன்னு மனசார நீங்கள் மனசில் எண்ணங்கள் உருவாக்கிக்கிட்டு எழுதி வச்சுட்டு அந்த நேரத்தில் மைத்ரேய முகூர்த்தத்தில் அந்த நேரத்தில் அந்த அமௌண்ட் ஒன்று ஜிபே பண்ணுங்கள், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், வேறு என்ன பண்ணுங்கள், வேறு என்னெல்லாம் வேணாலும் பண்ணுங்கள், நேரில் போய் கொடுங்க, இல்லை அவரை வர சொல்லி கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள்.
அந்த டியூரேஷன், அந்த ரெண்டு மணி நேரம் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் இருக்குங்களா, பன்னெண்டு நிமிஷம், ஓகேங்களா? அதுக்குள்ளே அந்த கடனை அடைக்க ட்ரை பண்ணுங்க. அடைக்க ஒரு அமௌண்ட்டாவது எடுத்து கொடுங்க. என்னால் எதுவுமே முடியலங்கனாலும் பரவாயில்ல, அந்த அமௌண்ட்டை எடுத்து ஒரு கவர், ஒயிட் கலர் கவர் வாங்கிக்கோங்க. அந்த கவரில் போட்டு அந்த பிரியாணி இலையை சேர்த்து உள்ளே வச்சிருங்க. வச்சுட்டு இந்த அமௌண்ட் நான் அவருக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி எடுத்து தனியாக சாமிக்கிட்டே வச்சிருங்க. எப்போ மைத்ரேய முகூர்த்தத்து நேரத்தில் எடுத்து வச்சிருங்க. நீங்கள் அடுத்த நாள் கூட கொடுங்க, அடுத்த மாதம் கூட கொடுங்க, ஆனால் அவருக்கு தான் அது கொடுக்கணும். சரி, கொடுத்துட்டீங்களா? அந்த ஐநூறுரூபா தான் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க, அந்த நோட்டு ரூபா நோட்டு எது எடுத்து வச்சுங்களோ அதான் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்களா? இப்போ அந்த பிரியாணி இலையை என்ன பண்ணுங்க, வீட்டுக்குள்ளே எரிச்சிருங்க. அந்த சுவாசம் உங்களுக்குள்ளே வரணும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்களோ, கடனை வாங்கினது திருப்பி கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்களோ, அந்த அமௌண்ட் கொடுத்தாச்சு. சரிங்களா? அது எரிஞ்சிடுச்சு. எரிஞ்சு, அதாவது கொடுத்தாச்சுன்ற நிம்மதியான சுவாசம் நான் எடுக்கிறேன். சரிங்களா? அந்த சுவாசத்தை எடுங்க. இப்படி செஞ்சு பாருங்க, சீக்கிரமாகவே உங்களுக்கு எவ்வளோ கோடிக்கணக்கில் கடன் பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமாக சரியாகிவிடும். இப்போ பொருளாதார கடனுக்கு இது இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த பிறவி பெருங்கடன், பிறவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்க, பெருங்கடன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்க, அதாவது கர்மாலாம் தூக்கிட்டு வச்சுட்டு இருக்கோம் பாருங்க, அதை சரி பண்ணுறதுக்கும் அந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பெத்த கடன் நான் பார்த்துக்கிறேன், ம் அதையும் சரி பண்ணலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? பிறவி பெருங்கடன், சரிங்களா? ஏற்கனவே எடுத்து கர்மாலாம் தூக்கி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு என்ன வேணும்? முக்தி அடையணும். முக்தி அடையணும் என்ன ஆகணும்? என்னோட கர்மாலாம் டெலீட் ஆகணும். நான் பெரிய லெவலில் டெவலப், முக்திலாம் வேணாங்க, லைஃப்பில் பெரிய லெவலில் டெவலப் ஆகணும். அதுக்கும் ஏற்கனவே இருக்கிற கர்மாலாம் கிளியர் ஆகணும். அப்போ எனது கர்மாவை நான் கழித்து கொண்டிருக்கிறேன், எனது கர்மாவை நான் கழித்து விட்டேன். இப்போ நான் முக்தி அடையணும். முக்திலாம் ஓகே, அது நீங்கள் அடைஞ்சுக்கோங்க. நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் சூப்பராக வாழணும், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் எழுதுங்க, நான் முக்தி அடைந்து விட்டேன், நான் பெரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் மிக பணக்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. இதை எழுதும்போது எனது கர்மா அனைத்தும் கரைந்து விட்டன. எது ஏற்கனவே தூக்கிட்டு அந்த கடன் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கரைந்து விட்டேன்னு எழுதிக்கோங்க. எது பொருளாதார கடன் இருந்தால் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை எழுதுங்க. இல்லை எனக்கு பொருளாதார கடனே இல்லை, எனக்கு இந்த கடன் தாங்க இருக்குது, கர்மா மட்டும்தான் இருக்குது, இதை எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டு அதே மாதிரி தான் இந்த இலையை யார்கிட்ட கொடுக்குறதுன்னு கேட்குறீங்களா? இந்த இலையை யார்ட்டையும் கொடுக்க வேணாம். அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துட்டு நீங்கள் முக்தி அடைந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் எந்த நிலையில் இருப்பீங்கன்னு அப்படியே உங்களுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படியே இது கற்பனைன்ற மட்டும் கிடையாதுங்க, அது உணர்வாக உணர்ந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பெரிய பணக்காரன் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கர்மாலாம் கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆன பிறகு நீங்கள் எப்படி இருப்பீங்க? கொஞ்சம் நல்ல ஒரு வசதியாக இருப்பீங்களா? அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு ஒரு அப்படியே உட்காந்து அப்படியே உணர்ந்து பாருங்கள். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உணர்ந்து பார்த்துட்டு அந்த பிரியாணி இலையை மறுபடியும் எரிச்சிருங்க.
ஆக மொத்தம் இந்த நேரம் மைத்ரேய முகூர்த்த நேரம் நமது கடனை கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கான அருமையான நேரம். இதை பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் பொருளாதார கடனாக இருக்கட்டும், பிறந்த கடனாக இருக்கட்டும், பிறவி பெருங்கடனாக இருக்கட்டும், இல்லை எந்த கர்மாவாக இருக்கட்டும், என்னாலும் இருக்கட்டுங்க. ஒரு தடவை செஞ்சால் உடனே கிளியர் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால், ஒரு தடவை செஞ்சால் அந்த நேரத்துக்கு எவ்வளோ கிளியர் ஆகணுமோ அவ்வளோ கிளியர் ஆகும். ஒவ்வொரு செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவ்வளோ கிளியர் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில். அடுத்த மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பன்றது அடுத்தது இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறோம். நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே இல்லாமல் முடிஞ்ச அளவுங்க எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிச்சு நம்ம ஜாலியாக வாழலாம். வாழ்க வளமுடன்.